வெள்ளியங்கிரி மலை 2025 இரண்டாவது முறை பயணம். வெளியூர்லேருந்து முதல் முறையாக வெள்ளியங்கிரி மலைக்கு வரீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். பக்தர்கள் எண்ணிக்கையை பொறுத்து தான் காந்திபுரத்திலிருந்து பேருந்து வசதி இருக்கும். அதனால் இரவு 7 மணிக்குள்ளேயாவது காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. வெளி மாவட்டங்கள்லேருந்து வரவங்க இரவு பயணம் மேற்கொண்டு காலையில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்குமாறு வாங்க. பகல் நேரங்களில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் ஓய்வு எடுத்துவிட்டு மாலை 4 மணிக்கு மேல் மலையேற்றத்தை தொடங்கலாம். கோயில் வளாகத்திற்குள் பக்தர்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நம்ம செல்ஃபோனை சார்ஜ் போடுற மாதிரி அங்கங்கே சுவிட்ச் போர்டு வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. குளியலறை மற்றும் கழிப்பறை வசதி உள்ளது. கோயில் வளாகத்தை சுற்றிலும் 2 மற்றும் 4 சக்கர வாகனங்களை பார்க்கிங் செய்யும் வசதி நம்மளுடைய சொந்த பொறுப்பில் நிறுத்திக் கொள்ளலாம். காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை அன்னதானம் நடைபெறுகிறது. இரவு 8 மணிக்கு மேல் பக்தர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அன்னதானம் நடைபெறும். கோயில் வளாகத்தை சுற்றிலும் 3-4 இடங்களில் குடிதண்ணீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொருட்கள் பாதுகாப்பு அறை. மலையேற்றத்தின் போதும் நம்ம ஓய்வில் இருக்கும்போதும் கோயில் வளாகத்தில் ஓய்வில் இருக்கும்போதும் நமக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜ்களை இங்கே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். அடிப்படை மருத்துவ வசதி கொண்ட மருத்துவ மையமும் ஒரு ஆம்புலன்ஸும் 24 மணி நேரமும் இருக்குது. மலையேற்றத்திற்கு தேவைப்படும் மூங்கில் தடி 30 ரூபாய் 24 மணி நேரமும் அங்கே கிடைக்கும். மலையேற்றத்தின் போது உடல்நல குறைவு காரணமாக நம்மளால் மலையேற்றத்தை தொடர முடியலன்னா நம்ம கீழே இறங்குறதுக்கு பல்லக்கு ஒன்று அனுப்புவாங்க. அதுக்கு இந்த நம்பரை நம்ம தொடர்பு கொண்டால் போதுமானது. அதற்கு நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். மலையேற்றத்துக்கு பாலித்தீன் பை மற்றும் பிளாஸ்டிக் வாட்டர் கேன்கள் அனுமதி இல்லை. வனத்துறையின் காவலர்களால் சோதனை செய்த பிறகு மலையேற்றம் தொடங்கும். இரவு மலைப்பாதை இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டார்ச் லைட்டு கையில் வச்சுக்கிடுங்க.
அது இருந்தால் வேஸ்ட்டாக போ வெட்டி 20 ரூபாய்க்கு போட்டா.
ஆறாவது மலையில் இருக்கிற ஆண்டி சுனை, எந்த ஒரு பிளாஸ்டிக் கழிவுகளையும் அங்கே போடாதீங்க. அங்கே குளித்ததுக்கப்புறம் உள்ளாடையோ ஈரத்துணியவோ தயவு செய்து அங்கே போடாதீங்க. வெள்ளையங்கிரி மலையை சுத்தமாக வச்சுக்கிறது அங்கே மலை ஏறக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொறுப்பாகும்.
திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவன மரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கெட்டுவப்பர் ஆரூரன் ஆரூரில் அம்மா.
அப்படியா? சரி.
வீடியோ எது எடுத்தா நல்லா இருக்கும்? இது போய் பாரு, அதே சேர்த்து இது பண்ணுது.
இந்த இயற்கையான சூழ்நிலையை நாம் மட்டும் அனுபவிச்சா போதாது, அடுத்த தலைமுறைக்கும் அப்படியே விட்டு வைப்போம். நன்றி, வணக்கம்.